அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நவம்பர் மாதத்தின் 25ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 10ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டுக்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவும் விசேஷமானது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதமாக பார்க்கப்படுறதுனால அந்த மாதத்தில் வரக்கூடிய சிவபெருமானுக்கு உரிய கிழமையான திங்கட்கிழமைங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே பார்க்கப்படுது. இந்த நாளில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா சோமவார விரதம் வந்து இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா விரதம் இருக்காமல் கோவிலுக்கு மட்டும் போகிறதோ இல்லை வீட்டிலேயே சிவபெருமான் வழிபாடு செய்கிறதையோ வழக்கமாக வந்து செஞ்சிட்ருப்பாங்க. ஏன்னா இப்படி வழிபாடு செய்கிறது, விரதம் இருக்கிறது அதெல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு அதிகப்படியான பலன்களை தரும். சீக்கிரமாகவே நம்மளுடைய விருப்பங்களை வந்து நிறைவேற்றி தரும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் நேற்று இரவு தண்ணீர் விளக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு தீபம் அது அப்படின்னே சொல்லலாம். கேட்டதெல்லாம் தரக்கூடியது, நல்ல ஒரு குடும்ப ஒற்றுமை வந்து உருவாக்கி தரக்கூடியது, மன நிம்மதி கிடைக்கும், மேலும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். போன வாரம் கூட கார்த்திகை மாதத்தின் முதல் திங்கட்கிழமை ஒரு தீபம் வந்து ஏற்ற சொல்லியிருந்தேன். அந்த தீபத்தையும் ஒவ்வொரு வாரமும் ஏற்ற சொல்லியிருந்தேன். அது கூட சேர்ந்தே நீங்கள் இந்த தண்ணீர் தீபத்தையும் வந்து ஏற்றலாம். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இது வந்து தீபம் ஏற்றணும் அப்படிங்கும்போது சுத்தமாக இருக்கிற பெண்கள் தான் செய்யணும். பீரியட்ஸ் டைமில் இருக்கும்போதோ இல்லை வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டீங்கும் போதோ செய்ய வந்து கூடாது. அதனால் நீங்கள் சுத்தமாக இருந்தீங்கன்னா அந்த தீபம் வந்து ஏற்றுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்ல போகிறது எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாத கேட்டதை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மெத்தடை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஏன்னா இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு விசேஷமான நாளாக இருக்கிறதுனால இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே இருக்க போகிறது கிடையாது. பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் வந்துட்டு செய்யலாம். நல்ல பலன் வந்து கிடைக்கும். எதற்காக இதை செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைவேறாத வேண்டுதல்கள் விருப்பங்கள்னு சிலதெல்லாம் வந்து இருக்கும். சில பேர்த்துக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்காம இருக்கும். சில பேர்த்துக்கு வந்துட்டு காதலில் வந்து சக்ஸஸ் ஆகணும், ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்து போயிட்டுருக்கும். இன்னும் சில பேர்த்துக்கு வந்து பண தேவை வந்து இருக்கும். இன்னும் சில பேர்த்துக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எப்படிப்பட்ட விருப்பங்களாக இருந்தாலும் சரி, அது பணம் காசு சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, இல்லை பர்சனலான ஏதாவது ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது எத்தகையதாக இருந்தாலும் 10 நாளுக்குள்ளே நடக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்றைக்கி செய்யும்போது நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் பொறுத்த வரைக்கும் நம்ம பெருசாக வந்து வெறும் பூஜையெல்லாம் பண்ண போகிறது இல்லை இல்லையா? ஆனால் பிரபஞ்சத்தை மீது நம்பிக்கை அப்படிங்கிறது ஒன்று மட்டும் நம்ம வச்சு பண்ணோம்னா கண்டிப்பாக அது வந்து நம்ம கோரிக்கையை நிறைவேற்றி தரும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் எதிர்பார்க்கறதெல்லாம் நாம் அது மேலே நம்பிக்கை வச்சு கேட்கணும் அப்படிங்கிறது தான். அதை மட்டும் நீங்கள் வச்சு இந்த மெத்தடை செஞ்சு பாருங்கள், சூப்பரான பலன் வந்து கிடைக்கும். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. இந்த பிரியாணி இலையை வச்சு என்ன பரிகாரம் செஞ்சாலும் கேட்டது வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் அதை வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. ஏன்னா நம்ம பணம் மட்டும் கேட்க போகிறதில்ல, எல்லா விதமான கோரிக்கையுமே கேட்போம் இல்லையா? அதனால் ரெட் கலர் தான் இதுக்கு பொருத்தமான நிறம். அதனால் இதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது முனை உடையாத ஒரு 10 பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. இந்த அரிசிங்கிறது சந்திர பகவானுக்கு உகந்த ஒரு தானியமாக கருதப்படுது. அதனால் நம்ம அதை இந்த திங்கட்கிழமை நாளில் பயன்படுத்தினா நல்ல ஒரு பணவரவும் ஏற்படும், கோரிக்கைகளும் வந்து நிறைவேறும். உங்கள் வீட்டில் பச்சரிசி இல்லைங்கும்போது சமையலுக்கு பயன்படுத்துகிற சாப்பாட்டு அரிசியோ ரேஷன் அரிசியோ ஏதாவது ஒன்று முனை உடையாத மாதிரி பார்த்து 10ங்கிற எண்ணிக்கையில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களையெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்களுடைய பெட்ரூமாக இருக்கலாம், ஹாலாக இருக்கலாம், எங்கே உங்களுக்கு விருப்பமாக இருக்குதோ அங்கே நீங்கள் உட்காந்துக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மூச்சு ஆழமாக இழுத்து விடுங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணீர் வந்து குடிங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச இல்லையா பிரியாணி இலை, இந்த பிரியாணி இலையில் நான் சொல்கிற மாதிரி வந்து எழுதிக்கோங்க. உங்களுடைய நேமை வந்து எழுதிக்கோங்க. இப்போ தமிழ்லேயும் எழுதலாம், இங்கிலீஷ்லேயும் எழுதலாம். வித் இன்ஷியலோடு வந்துட்டு எழுதிக்கோங்க. பக்கத்துலேயே உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம். வருடம்ங்கும்போது நீங்கள் இப்போ ஒரு 93ல் பிறந்திருக்கீங்க, 84ல் பிறந்திருக்கீங்கங்கும்போது அதை வந்து 1900 அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எழுதணும். அதாவது 1984, 1993 இந்த மாதிரி 4 டிஜிட் வர மாதிரி தான் நீங்கள் வந்து எழுதணும். இந்த மாதிரி வந்து பேருக்கு பக்கத்துலேயே வந்து எழுதிக்கோங்க. இப்போ இதுக்கு கீழே 718 அப்படிங்கிற ஒரு அற்புதமான கேட்ட தரக்கூடிய ஏஞ்சல் நம்பரை வந்து நீங்கள் எழுதுங்க. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம சரியான பாதையில் தான் போயிட்டுருக்குறோம். நமக்கு அடுத்த கட்டமாக வந்து நிச்சயம் கேட்ட கோரிக்கையானது நிறைவேறும், வெற்றி உண்டாகும். எதற்காக இதை செய்கிறோமோ அது வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இந்த நாள் பார்த்தீங்கன்னா இந்த சேர்க்கை வர மாதிரி ஒரு நாளாக தான் அமைஞ்சிருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 25ஆம் தேதி. இதில் வர 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7ங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்து இது கார்த்திகை மாதத்தின் 10ஆம் தேதி. இதில் வர 1ஐயும் 0வையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1ங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. இந்த வருடமானது 2024வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை 8ன்னு கிடைக்குது. இப்போ 718 அப்படிங்கிற நம்பர் வந்து இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் கீழே எழுதிக்கணும். இதுக்கு கீழே என்ன கோரிக்கைக்காக நீங்கள் இது எழுதுறீங்களோ அதை ஒரே வரியில் நடந்து முடிச்சிட்ட மாதிரி பாசிட்டிவாக எழுதுங்க. பணத்துக்காகும்போது 5 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, நல்ல சம்பளத்தில் வேலை கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதணும். கீழே வந்து எஸ் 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 இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பேஸ் விட்டு எழுதணும். இந்த எஸ்ஸுங்கிற வார்த்தை நீங்கள் கேபிட்டல் லெட்டர்லேயே வந்துட்டு எழுதிக்கோங்க. இப்போது இந்த 718ங்கிறத நம்ம பிரியாணி இலையில் எழுதிட்டோம். இதை வந்து நம்ம அடிக்கடி இன்றைக்கி பார்த்துட்டே இருந்தோம்னா இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய உள்ளங்கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் வந்து எழுதிக்கணும். அதே மாதிரி நீங்கள் இந்த இடத்துல 718ன்னு வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதுக்கு மேலே அந்த 10 அரிசி எடுத்து வச்சுக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே அந்த பிரியாணி இலை வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் இருக்கும், இடது கையில் இருக்கும். இப்போ வலது கை கொண்டு மூடிக்கிட்டு அந்த கோரிக்கை நிறைவேறிட்டால் எந்த அளவுக்கு நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த ஹாப்பினஸை இப்போ உங்களுடைய மைண்டுக்குள்ளே வந்து கொண்டு வரணும். உங்ககிட்ட 5 லட்சம் பணம் கிடச்சிட்ட மாதிரியும், நல்ல சம்பளத்தில் வேலை கிடச்சிட்ட மாதிரியும் இந்த மாதிரி வந்து நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இதை வந்து உங்களுடைய பர்ஸில் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ பர்ஸ் வந்து குட்டியாக தான் இருக்குது, பிரியாணி இலை வந்து பெருசாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இது ஒரு கவரில் போட்டு பீரோவில் உங்களுடைய ட்ரெஸ்ஸுக்கு அடியிலையோ இல்லை பூஜை அறையிலையோ எங்கேயாச்சும் நீங்கள் வந்துட்டு வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு 10 நாள் வந்து இருக்கட்டும். இந்த 10 நாளைக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன கோரிக்கை எழுதியிருந்தீங்கும்போது நிச்சயம் அதுக்குள்ளே வந்து நடந்துடும். ஒருவேளை நீங்கள் கொஞ்சம் பெரிய விஷயமா கேட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது அதில் உள்ள தடைகளை எல்லாம் நீக்கி அந்த விஷயம் நிறைவேறுவதற்கான வேலையெல்லாம் இந்த பிரபஞ்சம் வந்து பார்த்துரும், சீக்கிரமாகவே நிறைவேற்றி கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு 10 நாள் இந்த இலை அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்த வாரம் புதன்கிழமை நீங்கள் எந்த டைம் முடியுதோ அந்த சமயத்தில் இந்த அரிசி வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் காக்கை குருவிகளுக்கு உணவாக போட்டுருங்க. இந்த பிரியாணி இலையை மறக்காமல் மெழுகுவர்த்தியிலையோ விளகுலையோ காட்டி எரித்து அந்த சாம்பலை வந்து ஊதி விடுங்க. அதை ஊதும்போது நீங்கள் thank you universe அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு ஊதி விடுங்க. இந்த வீடியோவை லேட்டாக பார்க்குறவங்க, பிரியாணி இலை இல்லைன்னு வருத்தப்படுறவங்க, எந்த கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டை பயன்படுத்தி இந்த மெத்தடை செய்யுங்க. இருந்தாலும் பிரியாணி இலை கிடச்சிச்சின்னா அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, ஏன்னா அது சீக்கிரமாகவே ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயத்தை இன்றைக்கி இரவு 12 மணிக்குள்ளே செஞ்சு பலனடையுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.